நான் ரியாக்ஷன் நல்லா கொடுப்பேன். ஐயோ நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படி கொடுப்பேன். வாங்குற பல்ப அப்படி திருப்பி அனுப்பி.
செம்ம வெறியாயிடுச்சு. சரி போயிட்டு திருப்பி வீட்டுக்கே கிளம்பிட்டு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோனே எடுக்கல.
அப்ப என் மேனேஜர்கிட்ட சொல்லுவேன். மேனேஜர் வந்து எனக்கு தெரியுமா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ நான் சண்டை போட்டு ரொம்ப தூரம் நடந்து போயிட்டேன். அவ பின்னாடியே வந்து சமாதானப்படுத்தி திருப்பி கூட்டிட்டு வந்தான்.
பூ பூ ஆ பூ.
ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு?
மதுமிதா.
உங்க பேரு?
தினேஸ்வரி. தினேஸ்வரி.
தினேஸ்வரி. ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் அந்த பேரு.
Malaysia name.
Malaysia. So பேசிக்கா நீங்க மலேசியனா இல்ல Malaysian?
Malaysian.
Malaysian. சூப்பருங்க. சோ வந்துட்டு நீங்க அடிக்கடி பல்பு வாங்குற ஒரு மொமெண்ட்னா எதுக்காக வாங்குவீங்க?
சாப்பாட்டுக்கு தான் மோஸ்ட்லி, சாப்பாட்டுக்கு தான். இங்க நம்மளுக்கு ஒரு இடம் தெரியும், அங்கதான் சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லி கூட்டிட்டு போவோம். பார்த்தா திடீர்னு அந்த கடையை சாத்திடுவாங்க. இல்லைன்னா அந்த சாப்பாடு பயங்கர மொக்கையா இருக்கும். அப்படி வாங்குற பல்பு தான் மோஸ்ட்லி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கிடையாது, ஃபியான்சே கிட்ட தான் வாங்குறது.
ஓகே, எனக்கு தெரியும், நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் பல்பு வாங்குவீங்க.
ஆஹ் நம்ம அப்படியே பெரிய ஆள் மாதிரி கூட்டு போவோம். ஏன்னா அவங்க ரொம்ப சஜஷன் கொடுக்க மாட்டாங்களா நார்மலா பாய்ஸ். சோ நம்ம சொல்றதுன்னு சொல்லி கூட்டு போவோம். அங்க போய் பார்த்தா பயங்கர மொக்கையா இருக்கும். ஆனா அதை நம்ம கவர் பண்ணிட்டு அப்படியே கெத்தா சுத்திக்க வேண்டியதான்.
அத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே
ஆஹ் அதுதான் மோஸ்ட்லி நான் வாங்கின பல்ப் மூமெண்ட். பெருசா வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே. நீங்க எதுக்காக அடிக்கடி பல்பு வாங்குவீங்க?
நான் பல்பு வாங்குனத விட பல்பு குடுத்தது அதிகம் இருக்கு.
யாருக்கு கொடுப்பீங்க?
சொல்லணும்னா வொர்க்கிங் கலீக்ஸ் ஆபீஸ்ல இந்த மாரி இருக்கும்.
ஆ
பல்பு குடுத்தது. வேலையே தெரியும், வேலை தெரிஞ்ச மாரி நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்களா? அப்ப நம்மளும் தெரியாத மாரி தெரிஞ்சு அது ஒரு பல்ப் குடுப்பாங்க.
ஓகே.
அவங்களும் அத கவர் பண்ண பாப்பாங்க. அந்த மாரி பல்ப்ஸ் நெறைய இருக்கு. இவங்க சொன்ன மாரி பல்ப்ஸ் நான் நெறைய வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்ப யார்கிட்ட அடிக்கடி பல்பு வாங்குவீங்க நீங்க?
இப்போதைக்கு கரனா வாங்குனதுன்னா பல்புன்னா ஃபியான்சே.
எல்லாருக்குமே அவர் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாருங்க. ஓகே,
அ அவங்க தான் நம்ம எங்க கூட்டு போனாலும் வருவாங்க தைரியமா. அங்க சாப்பிட்டுட்டு ஒரு லுக் குடுப்பாங்களே நம்மள பார்த்து.
இதுக்காகவா என்ன இவ்வளவு தூரம் வர வச்ச?
இதுவா? ஊன்னு அப்படின்னு அப்படின்றதுக்கு ரொம்ப அதுக்கு தான் பல்ப்.
மோஸ்ட்லி சாப்பாட்டுக்கு தான் நாங்க பல்ப் வாங்குவோம்.
ஓகே.
உம் ஏன்னா அதுக்கு பாய்ஸ்க்கு சஜஷனே இருக்காது. இது வரைக்கும் ஒரு பத்து கடைக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரே ஒரு கடை தான் அவரு சொன்னதா இருக்கும். சோ மித்த ஒன்பது நம்ம போயிருப்போம்.
அது
ஆஹ் இருக்கும். ஆனா நம்ம சொல்லக்கூடாது அது நல்லா இருந்துச்சுன்னு.
நம்ம ஓப்பனா ஒத்துக்க கூடாது, அக்செப்ட் பண்ணிக்க கூடாது.
ஆஹ் நம்ம கூட்டு போற ஒன்பது கடையும் நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு நம்ப வச்சிடணும்.
எப்படி இந்த மாதிரி கடைக்கு கூட்டு போய் ஒரு வேளை ஃபுட்டு நல்லா இல்லைன்னா அவர் எப்படி என்ன ரியாக்ஷன் கொடுப்பாரு?
இல்லைன்னா நம்ம எப்படி நான் ரியாக்ஷன் நல்லா கொடுப்பேன். ஐயோ நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படி கொடுப்பேன். அப்ப அவங்க நம்பிருவாங்க,
ஒருவேளை நமக்கு மட்டும் தான் டேஸ்ட் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாரா?
ஆஹ் நல்லா இருக்கு அப்படின்னு. சோ இப்படிதான் வாங்குற பல்ப அப்படி திருப்பி அனுப்பி விட்டுரும்.
அப்படியே போய்கிட்டு இருக்கு. Okay, super. Hi bro, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லதான் ஆசை, பட் இருக்கேன்.
சூப்பரா இருக்கீங்க. ஓகே, ஆ அப்படிதான் சொல்லணும், எப்படி இருந்தாலும் சூப்பரா இருக்கு அப்படிதான் சொல்லணும்.
ஓகே.
ஓகே, சோ நீங்க யார்கிட்டயாவது பொய் சொல்லி நல்லா மாட்டிருக்கீங்களா?
ம். நான் பொய் சொல்லியா? நிறைய இடத்துல மாட்டியிருக்கேனே.
சரி, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எப்படி மாட்டினீங்க?
ஆஸ் யூஷுவல் ஃப்ரெண்ட்ஸ் கையில தான். ஆக்சுவலா என்ன மீன்ஸ்னா, படத்துக்கு போவோம்.
ஆ ஸோ எவ்ரி டைம் வந்து நான் எப்பவுமே லேட்டா தான் ஒரு பத்து நிமிஷம் போயிட்டே இருப்பேன். எப்பவுமே எல்லா படத்துக்குமே ஒரு பத்து நிமிஷம், இருபது நிமிஷம் லேட்டா தான் போவேன். அவனுங்க வெயிட் பண்ணுவானுங்க. ஆக்சுவலா பயங்கர காண்டாயிருவாங்க. என்னன்னா, நம்ம வீட்லயே தான் இருப்போம். அந்த டைம் கொஞ்சம் ஏன் ஏன் ஆமா மச்சான் மச்சான் தோ மச்சான் இங்க மச்சான் சிக்னல் வந்துட்டேன், கிராஸ் பண்ணிட்டேன்.
டேய் வந்து
அந்த மாதிரி பயங்கரமா பொய் சொல்லுவேன்.
Okay, அந்த மாதிரி எனக்கு பொய் சொல்லி நல்லா வசமா மாட்டிருக்கீங்களா?
ஆ. ஆக்சுவலா படத்துக்கு போயிட்டானுங்க.
ஆ
டிக்கெட்டோட கையில எடுத்துட்டு போயிட்டானுங்க. நான் வெளியே தான் நின்னுட்டு இருந்தேன் அன்னைக்கு ஒரு நாள்.
ஓகே.
செம்ம வெறியாயிடுச்சு. சரி போயிட்டு திருப்பி வீட்டுக்கே கிளம்பிட்டு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தேன். ஃபோனே எடுக்கல. ஐயோ இவனுங்க வெறி ஏத்திட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா மாட்டிக்கிச்சு.
இந்த ஒரு பொய்க்காக படமே பார்க்க முடியலையே.
ஆமா, அது ஆக்சுவலா ஒண்ணு நடந்துச்சு. ஒரே இன்சிடென்ட் பயங்கரமா நடந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஃபோன் அடிச்சேன், மச்சான் என்னடா விட்டு போயிட்டீங்க இந்த மாதிரி, நீ வந்து ஒரு ரெண்டு ஹவர் ஒன்றரை ஹவர் கழிச்சு வருவேன், எவன் கூப்பிட்டு போறது ஒண்ணும் இல்லை அப்படி இப்படின்னு செம்ம காண்டாயிருக்கும்.
ஓகே, சோ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பொய் சொல்றாங்கன்னு தெரியும், சரி என்னதான் பொய் சொல்றான்னு பாப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அதை கேட்போம்ல, இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட் என்ன பொய் சொல்லிருக்காரு?
ம். ஐயோ அவன் சமம் பண்ணியிருக்கான். ஆக்சுவலா என்னன்னா, ம், ஆஹ் பாண்டி கிளம்புறான்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். மச்சான் பாண்டி போறேன் மச்சான் ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னா, என்னடா நான் இல்லாம தனியா போறியா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல நான் கிளம்புறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டான். சரி என்ன சந்தேகமா இருக்கே, நம்ம சரி ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வெளியே போலான்னு சொல்லிட்டு அண்ணா நகர் போனேன்.
ஆ
பாண்டிச்சேரி போறேன்னு சொல்லிட்டு போனவன் குரூப் டூர்ல உட்காந்து அவன் ஆளோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். இது வரைக்கும் சிங்கிள் தான் சொல்லிட்டு இருந்தான் ஆக்சுவலா அவன். மச்சான் சத்தியமா தெரியாது தெரியாது.
ஓ, உங்களுக்கு அவர் கமிட்டட்னே தெரியாதா?
இந்த பாண்டிக்கு போறேன்னு சொன்னவன் நீ எங்கடா போன?
ஓகே, அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாட்டிக்கிட்டீங்க.
ஸோ அந்த மாதிரி பயங்கரமா மாட்டிருக்காங்க. ம், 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 ம்.
Okay, hi ma'am, உங்க பேரு?
hi, மகேஸ்வரி.
மகேஸ்வரி. ஓகே, என்ன பண்றீங்க?
நான் house wife.
House wife. Okay ma'am, so உங்க lifeல உள்ள இந்த ரெண்டு டேஸ் பத்தி நீங்க என் கூட ஷேர் பண்ண போறீங்க. ஓகே, உங்க lifeல வந்துட்டு ஒரு பர்டிகுலர் டே வந்துட்டு ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கு, இந்த நாள் சீக்கிரம் முடிஞ்சா நல்லா இருக்கும் நீங்க நினைச்ச ஒரு நாள் தான் இது.
ஆ ஹெக்டிக்கா இருக்குங்கிற சொல்றத விட, ரொம்ப ஒர்க்கே இல்லாம போர் அடிச்சுட்டு ரொம்ப லேசியா போச்சுன்னா, அந்த டே எப்படியாவது சீக்கிரம் முடிஞ்சிடணும்னு நெனைப்பேன். லைக் நம்ம எப்பயுமே ஆக்டிவா ஒர்க் பண்ணிக்கிட்டே அடுத்தடுத்த டாஸ்க் இருந்ததுன்னா, it will be என்கேஜ்டா இருந்ததுன்னா, it will be good.
என்கேஜ்டாவே இருக்கணும்.
ஒண்ணுமே பண்ணாம ஒர்க் ரொம்ப ரொம்பவே இல்ல, எதுவுமே இல்ல, ஒர்க்கே ரொம்ப இல்லன்னா, அது சீக்கிரம் முடிஞ்சுச்சுன்னா, will be expecting for the next day.
நமக்கு வந்து ரொம்ப ஹெக்டிக்கான டேஸ் போயிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு நாள் ஃப்ரீ டே கிடைச்சா போதும் இருக்கும். பட் ஃப்ரீ டேவே கிடைச்சிட்டு இருந்தா எப்பயாவது மாதிரி.
ஆமா, ஒர்க் இருந்தா இருக்கும்.
Okay ma'am, super. So உங்க lifeல ஒரு நாள் வந்துட்டு இந்த நாள் ஏண்டா சீக்கிரம் முடிஞ்சுது, அதை எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருந்தா நல்லா இருக்குமே நினைச்ச ஒரு நாள்ல இது?
அது பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி ஏதாவது ஒரு ஃபங்ஷன்ஸ் இல்ல ஒரு கெட் டுகெதர் ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட எல்லார் கூடயும் When people around us இருக்கும்போது அந்த டே வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கலாம், சீக்கிரம் முடியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ஓகே, வேர்ல்ட்ஸ் ஃபிளாட்டஸ்ட் கண்ட்ரினா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நானே சொல்றேன், பொலிவியா தான் வேர்ல்ட்ஸ் ஃபிளாட்டஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை அப்படி சொல்றாங்கன்னா, நீங்க திரும்பின பக்கம் எல்லாம் உங்களால மவுண்டெயின்ஸ், ஹில்ஸ் எதுவுமே பார்க்க முடியாதான், டோட்டலா பிளாட்டா இருக்குமா. உலகத்திலேயே ரொம்ப பழமையான கண்ட்ரி எதுன்னு தெரியுமா? அது சான் மரைனோ. இது வந்துட்டு த்ரீ not one ஏடில ஃபார்ம் ஆன ஒரு கண்ட்ரி. சோ இந்த country sixty two square kilometre பரப்பளவு கொண்டதா இருக்கு. ஹாய், உங்க பேரு மேம்?
ஹாய். நிவேதா.
ஸ்வேதா.
ஸ்வேதா. இவங்க பேரு?
உங்க பேர் சொல்லுங்க. சொல்லுங்க.
உங்க பேரு?
ஸ்ரீஹான்.
இவ்வளவு நேரம் சத்தமா பேசிட்டு இருந்தீங்க, இப்போ வாய்ஸே காணோம்.
சொல்லுங்க ஸ்ரீஹான்.
சோ that நீங்க யாருக்கிட்டயாவது பயங்கரமா பல்பு வாங்கியிருக்கீங்களா? யாராவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சு பல்பு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன். ஹஸ்பண்ட் கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினேன். ஆக்சுவலா அவருக்கு அவரோட அட்ரஸ், ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு நான் மொபைல் ஃபோன் கிஃப்ட் பண்ணேன். அவரு அவர் ஃபோன்ல தான் Flipkartல புக் பண்ணியிருந்தேன். அவர் வந்து பார்த்துட்டாரு.
ஓ, அவங்களே கிஃப்ட் பண்றதுக்கு அவரு போடல.
அவர் ஃபோன்லயே புக் பண்ணியிருக்கேன். அவர் பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைச்சேன். பட் அவரு பார்த்துட்டாரு. அத. பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்றாரு. நான் இந்த மாரி ட்ரீம்ல எனக்கு வந்து ஃபோ ஃபோன் கிஃப்ட் வந்த மாரி ஒரு இது ட்ரீம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. நான் வந்துகிட்டு அப்படியா தெரியலையே என்னான்னு. சரி அது நிஜமா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாரி சொன்னேன். அதுக்கப்புறமேல அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, நீ கிஃப்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மொபைல் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது என் ஃபோன்ல இருந்தே ஆர்டர் பண்ணியிருக்க பாத்தியா, எவ்வளோ பெரிய மக்கா இருந்திருக்கேன்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான்.
மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எனக்கு கனவெல்லாம் வந்துச்சுன்னு அவர் சொல்லிருக்காரு.
அதுவும் அதுவும் ப- இன்னொரு விஷயம் நடந்திருக்கு அதே மாதிரி. எனக்கு அவரு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டெடி பியர் வாங்கிட்டு வந்தாரு. ஆஹ் ஃபெப் ஃபோர்டீன் அன்னைக்கு அனு- இதுக்கு லவர்ஸ் டேக்கு.
வேலண்டைன்ஸ் டேக்கா?
ஆ ஸோ அது என்னன்னா எனக்கு ரொம்ப ஆசைன்னு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்து என் முன்னாடியே கொண்டு போய் ஒளிச்சு வச்சு அவரு பல்ப் வாங்கினாரு.
ஓகே, ஒளிச்சு வச்சுட்டாரா?
ஆ டெடி பியர் கிஃப்ட்.
ரெண்டு பேருமே இப்படி இருக்கீங்க.
அது ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் மேரேஜ் ஸ்டார்டிங்ல இம்ப்ரெஸ் பண்ணும் சர்ப்ரைஸ் பண்ணுங்கிற ஒரு இதுல வந்து கொஞ்சம் பல்ப் வாங்கியிருக்கோம்.
ஓகே, இப்ப எல்லாம் சர்ப்ரைஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்கு.
ஆ இப்பயும் வந்து எப்படின்னா எங்களுக்கு தெரி தெரிஞ்சிரும். ஆனா தெரியாத மாதிரி நாங்க காமிச்சுக்கிறது.
ஓ ஓகே, என்னதான் தெரிஞ்சாலும் நான் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு
தெரியாதுப்பா அந்த மாதிரி காமிச்சுக்கிறது. அதனால அப்படியே போயிட்டு இருக்கு இப்ப.
ஓகே, அதிகமா போச்சு குமாரு, அந்த மாதிரி ஆயிருக்குமா?
ஃபர்ஸ்ட் டைம் அது ரொம்ப இதாச்சு.
ஓகே, நீங்க சொல்லுங்க மேம், நீங்க வந்துட்டு பல்பு வாங்கின மொமெண்ட்னா எது?
பல்பு வாங்கின மூமெண்ட்னா டெய்லி நான் நிறைய பல்பு வாங்குவேன்.
அப்படி லைட்டா கேமரா பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல நிறைய பல்பு வாங்குவேன். நான் போயிட்டு எங்க அண்ணன்ட்ட ஏதாவது சொன்னா, அதான் எனக்கு தெரியுமே நீ போ அப்படி சொல்லிருவோம்.
ஐயோ,
அதுவே பெரிய பல்பு எங்க வீட்டுல. எங்க வீட்டுல ஆரம்பிச்சு ஆபீஸ் வரைக்கும். ஆபீஸ்ல ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்திருக்கும். நான் போய் என் மேனேஜர்கிட்ட சொல்லுவேன். மேனேஜர் வந்து எனக்கு தெரியுமா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓகே, அந்த விஷயம் நமக்கு தான் தெரியும், நம்ம போய் சொல்ல போறோம்.
நம்ம தான் தெரியும், நம்ம தான் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல போறோம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு போனா, எனக்கே ஆல்ரெடி தெரியுமா நீ கிளம்புமா நீ கிளம்புமா அப்படின்ட்டுருவாங்க.
ஆல்ரெடி ஓகே, பல்புங்கிறது டெய்லி life ல எல்லாருக்கும்
அது எனக்கு பெரிய பல்பு தான். ஆஹ்
இந்த விஷயத்துலயும் ஒரு life நடந்திருக்கு.
நடக்குதுல்ல. ஓகே,
பேப்பர் போடுற பேப்பர் போடுறேன்ட்டு போவாங்க. ஆனா பேப்பர் போட மாட்டாங்க. அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ரிட்டர்ன் வந்து எங்க கிட்ட புலம்புவாங்க.
ஆமா, அது முடியும்.
கம்மியா பண்ணு. ஆ அத மட்டும் தான் பண்ணுவாங்க. ஆனா போய் ஆபீஸ்ல போய் நல்லபடியா நல்ல பொண்ணா உட்காந்துட்டு பல்ப் வாங்கிட்டு வந்துருவாங்க.
I can understand. Okay, hi ma'am, உங்க பேரு?
ஹாய்டா. ரம்யா.
சூப்பர். சோ வந்துட்டு நீங்க உங்க lifeல யார்கிட்டயாவது பொய் சொல்லாம மாட்டிருக்கீங்களா?
ஆ என் பொண்ணுங்கள்ட்ட சொல்லி மாட்டியிருக்கேன்.
என்ன பொய் சொல்லி மாட்டிருக்கீங்க?
நெறையா எங்கேயோ வெளிய போறேன்னு சொல்லியிருப்பேன். மாட்டிப்பேன்.
எப்படி கண்டுபிடிப்பாங்க அவங்க?
என் சின்ன பொண்ணு என் மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சுருவா.
ஓகே, அம்மா தானே பொண்ணுங்க வந்து சொல்ற பொய்ய கண்டுபிடிச்சிருவாங்க, பொண்ணுங்க கண்டுபிடிச்சிருவாங்களா?
ஆ கண்டுபிடிப்பா.
ஓகே, அதே போல நீங்க யாராவது பொய் சொல்லும் போது கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
நானா? ம்.
என்ன மாதிரி பொய் எல்லாம் சொல்லும் போது நீங்க இதெல்லாம் எனக்கு தெரியும்டா பொய் சொல்லாத அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க?
எங்க பாப்பா.
ஆஹ் என்ன பொய் சொல்லுவாங்க மோஸ்ட்லி?
அதாவது மோஸ்ட்லி இந்த காலேஜ் போற விஷயமா தான் ஏதாவது பொய் சொல்லுவா.
ஓகே, பங்க் பண்ணிடுவாங்களா?
ஆ பங்கெல்லாம் அடிக்க மாட்டா. ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. சாப்பிட்டது அந்த மாதிரி இதெல்லாம் மாட்டுவா.
ம்
கேன்டீன் போயிட்டு வந்தேன் அந்த மாதிரி ஏதாவது மாட்டுவா.
ஓகே, ஏதாவது பெரிய பொய் ஏதாவது உங்க பொண்ணு சொல்லி அதை நீங்க கண்டுபிடிச்சு நீங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க?
நானா கோச்சுட்டு ரொம்ப தூரம் நடந்துட்டேன்.
நடந்து போயிடுவீங்களா?
ஆ நான் சண்டை போட்டு ரொம்ப தூரம் நடந்து போயிட்டேன். அவ பின்னாடியே வந்து சமாதானப்படுத்தி திருப்பி கூட்டிட்டு வந்தா.
இல்லைங்க, இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு. எங்க அம்மானா நான் பொய் சொல்றேன்னு தெரிஞ்சுன்னா ரெண்டு அடி அடிச்சு என்னடி பொய் சொல்லிட்ட அப்படின்னு.
அது குழந்தையா இருக்கும்போது.
ஆஹ்
இப்போ அடிச்சாலும் திருப்பி அடிச்சுட்டாங்கன்னா, சோ அதனால கோச்சுட்டு நடந்துட்டேன். பின்னாடியே வந்து புடிச்சிட்டு வந்துட்டா.
ஓகே, கொஞ்சம் பெருந்தன்மையா பெரிய மனுஷத்தனமா நடந்து போயிடுறது, அவங்களே வந்துட்டு சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வருது.
ஆ.
Okay ma'am, okay. Hi, பேரு?
Hi Anjana.
Anjana. Okay, you look very pretty actually.
Oh thanks.
Okay, so உங்க lifeல ரெண்டு நாள் பத்தி இப்ப நான் கேட்க போறேன்.
Okay.
Okay, so உங்க lifeல இந்த ஒரு பர்டிகுலர் டே எப்படா முடியும், சீக்கிரம் முடிஞ்சா நல்லா இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு நாள் எது?
ஆ ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களோட சண்டை போடுறச்சு அந்த டே முடிஞ்சா நல்லா இருக்கும்னு என்னைக்குமே நினைப்பேன்.
ம் ம்
சோ அது எந்த டேயா இருந்தாலும் எஸ்.
எனி பர்டிகுலர் இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா? அந்த ஒரு பர்டிகுலர் டே அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிற ஒரு நாள்.
அதுதான் like with your husband or with my brother if I fight you know I really want that day to முடியணும் அப்படின்னு வெயிட் வேண்டிட்டு இருப்பேன்.
okay, சீக்கிரம் முடிஞ்சிடணும்.
ஆமா ஆமா.
ஆமா. ஓகே, சோ உங்க lifeல ஒரு பர்டிகுலர் டே முடியாமலே எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைச்ச ஒரு நாள்னா எது?
எனக்கு டிரைவ் பண்ண ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் டிரைவ் பண்றச்சு அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நல்லா வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறச்சு, நான் ஹைதராபாத்ல இருக்கேன். ஸோ அங்க அந்த அவுட்டர் ரிங் ரோட்ல ஓட்டுறச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
ஸோ அந்த டே எல்லாம் முடியக்கூடாதுன்னு நினைப்பேன்.
அப்படியே அந்த நல்லா சாங் கேட்டு லிசன் பண்ணிட்டு அப்படியே ஸ்லோவா.
ஆமா. நல்ல கம்பெனியோட.
ம் okay, super. So other than driving உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா என்ன விஷயம் பண்ணுவீங்க?
நான் பாடுறது I and I teach. So I like to teach.
Can you sing a song for us?
Oh முன்பே வா என் அன்பே வா பூப்பூவா பூ கேட்டேன் நான் நீயா சொன்ன.